Hi everyone, இன்றைக்கி வந்து ஒயர் இண்டஸ்ட்ரீஸோட டேட்டா வந்தது. இதில் வந்து பார்த்திங்கன்னா பன்சால் ஒயர் அவங்களோட சேல்ஸ் எவ்வளோங்கிறத வந்து வந்து சொல்லியிருந்தாங்க. முந்நூற்றி ஐம்பத்தி ரெண்டு ரூபா கரண்ட்டாக ட்ரேட் ஆகுது. ஸோ இதில் வந்து இவங்களோட சேல்ஸ் வந்து பார்த்திங்கன்னா இயர் ஆன் இயர் வந்து பார்த்திங்கன்னா நாற்பது பர்சன்டேஜ் மேலே வந்து, அதாவது ஆல்மோஸ்ட் நாற்பத்தாறு பர்சன்டேஜ் இன்க்ரீஸ் ஆகிருக்கு. அப்புறம் வந்து குவார்ட்டர் ஆன் குவார்ட்டர் பத்து பர்சன்டேஜ் வந்து இன்க்ரீஸ் ஆகிருக்கு. ஸோ இந்த ஸ்டாக் வந்து பார்த்திங்கன்னா லாஸ்ட் இயர் ஐபிஓவில் வந்து லிஸ்ட் ஆச்சு. ஸோ இதோட இஷ்யூ ப்ரைஸ் அப்போ வந்து பார்த்திங்கன்னா இரநூத்தம்பத்தாறு ரூபா கிட்ட வந்து இருந்தது. ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இது வந்து ஆல்மோஸ்ட் வந்து ஒரு ஐநூறுரூபா கிட்ட வந்து போச்சு. ஸோ டல்லாக இங்கே வந்து பார்த்திங்கன்னா ஐநூறுரூபா வரையும் போச்சு. ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப லோ பாயிண்டில் இருக்குது. இதில் வந்து நியூஸ் வந்து நம்ம ஆல்ரெடி பார்த்தோம், சேல்ஸ் வந்து இன்க்ரீஸ் ஆகிருக்கு. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா ரெவன்யூ ஓரளவு ஓகேவாக இருக்குது, ப்ராஃபிட்டும் ஓரளவு நல்லாவே தான் வச்சுருக்காங்க. இதோட ப்ரொமோட்டர்ஸ் வந்து பார்த்திங்கன்னா எழுபத்தி எட்டு பர்சன்ட் கிட்ட வந்து ஸ்டாக் வந்து ஹோல்ட் பண்ணிகிட்ருக்காங்க. மியூச்சுவல் ஃபண்ட் வந்து பன்னெண்டு பர்சன்டேஜும், அதர் டொமஸ்டிக் வந்து நாலு பர்சன்டேஜும் வந்து வச்சுருக்காங்க. ரீட்டைல் வந்து பார்த்திங்கன்னா நாலு பர்சன்டேஜ், எஃப்ஐஐயும் இதில் ஹோல்ட் பண்ணுறாங்க ஆல்மோஸ்ட் ரெண்டு பர்சன்ட். ஸோ இது வந்து ஃப்யூச்சரில் நல்லா பர்ஃபார்ம் பண்ணணும்னு வந்து சொல்கிறாங்க. பட் நீங்கள் பை பண்ணுறதுக்கு முன்னாடி வந்து நீங்கள் வந்து செக் பண்ணிவிட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்தா பை பண்ணுங்கள். இது ஜஸ்ட் ஃபார் எஜுகேஷ்னல் பர்பஸ்க்காக தான் friends. Thank you so much.